Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் TNPSC Champ current அஃபேர்ஸ்லேருந்து ஒரு முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் வந்து இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து சமீபத்தில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருந்தது. ஸோ அந்த குழு வந்து தற்போது அறிக்கையெல்லாம் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடாக தற்போது குரூப் 4ல் எந்தெந்த மாதிரியான கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தொகுத்து எடுத்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ முதல் கேள்வி பார்த்திங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ராம்நாத் கோவிந்த் அவருடைய தலைமையில் தான் வந்து குழு அமைக்கப்பட்டது. இவர் முன்னாள் குடியரசுத் தலைவர். இரண்டாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய குழு வந்து எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஸோ திரு ராம்நாத் கோவிந்த் அவருடைய தலைமையில் ஒரு குழு வந்து எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? எந்த ஆண்டு அப்படின்னா 2023ஆம் ஆண்டு. எக்ஸாக்டாக தேதியோடு கேட்டாங்க அப்படின்னா செப்டம்பர் 2 2023ஆம் ஆண்டு இதுக்கான ஆய்வு செய்ய ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஸோ இந்த உயர்நிலை குழு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 18 அரசியலமைப்பு திருத்தங்களை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ இருக்கக்கூடிய அரசியலமைப்பில் ஒரு 18 அரசியலமைப்பு திருத்தங்களை மேற்கொள்ளணும். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இது நடைமுறைக்கு வரணும் அப்படின்னா ஒரு 18 அரசியலமைப்பு திருத்தங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திருத்தங்களுக்கு மாநில சட்டப்பேரவையில் ஒப்புதல் தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில திருத்தங்களுக்கு வந்து மாநில சட்டப்பேரவை ஒப்புதல் வந்து தேவைப்படும். ஸோ இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு தேவையான 18 அரசியலமைப்பு திருத்தங்களை பண்ணுறதுக்கு மாநில சட்டப்பேரவையின் ஒப்புதல் தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த அறிக்கையினை ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு யாரிடம் சமர்ப்பிச்சிருக்காங்க? அறிக்கையினை யாரிடம் சமர்ப்பிச்சிருக்காங்க அப்படின்னா குடியரசுத் தலைவரிடம். தற்போதைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்களிடம்தான் வந்து இந்த குழு தனது அறிக்கையினை சமர்ப்பித்துள்ளது. அடுத்த கேள்வி, இந்தியாவில் எந்த ஆண்டு வரை ஒரே நேரத்தில் ஒரே தேர்தல் நடைபெற்றிருக்கு? ஸோ இந்தியாவில் எந்த ஆண்டு வரை பார்த்திங்கன்னா ஒரே டைமில் இந்தியா ஃபுல்லாக தேர்தல் நடைபெற்றது அப்படின்னா 1951லிருந்து 1967 வரைக்கும். ஸோ இந்த பீரியட் வரைக்கும் இந்தியாவில் மற்றும் மாநிலங்களில் இரண்டுலையுமே பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெற்றது. ஸோ அந்த வருஷம் பார்த்திங்கன்னா 1951. ஸோ இந்தியாவோட முதல் பொது தேர்தல் 1951 to 52 இந்த பீரியடில் நடைபெற்றது. ஸோ 51, 57, 62, 67 இந்த 4 ஆண்டுகள்லையும் பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெற்றிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா மாநில தேர்தல் அதிகாரிகளுடன் கலந்து ஆலோசித்து பொதுவான வாக்காளர் பட்டியல் மற்றும் வாக்காளர் அட்டையை தயாரிக்க வேண்டும். ஸோ இதை பற்றி சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு பார்த்திங்கன்னா 325. ஸோ ஜென்ரலாக சட்டப்பிரிவு 325 என்ன சொல்லுது அப்படின்னா வாக்காளர் பட்டியல் தயாரித்தல் பற்றி சொல்லக்கூடியது. ஸோ இந்தியா ஃபுல்லாக ஒரு பொதுவான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கணும் அப்படின்னு. ஸோ அப்படி நம்ம பண்ணும்போது எந்த சட்டப்பிரிவு வந்து நம்ம திருத்தணும் அப்படின்னா சட்டப்பிரிவு 325.
ஐந்தாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வுக்குழு சமர்ப்பித்த அறிக்கையின் மொத்த பக்கங்களின் எண்ணிக்கை. ஸோ தற்போது இந்த ஆய்வுக்குழு வந்து சமர்ப்பித்த அறிக்கையின் பக்கங்களின் எண்ணிக்கை 18,656 பக்கம். 18,656 பக்கம். அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தின் கீழ் எத்தனை நாட்களுக்குள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்தலாம் என பரிந்துரைக்கிறது அப்படின்னா 100 நாட்கள். அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைக்கான தேர்தல் ஒரே நேரத்தில் நடைபெற்றும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல், ஸோ உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை எத்தனை நாட்களுக்குள்ளே நடத்தலாம்னு சொல்லி பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படின்னா 100 நாட்கள். அடுத்து தொங்கு மக்களவை ஆட்சி கவிழ்ப்பு போன்ற சூழ்நிலைகளில் புதிதாக மக்களவை தேர்தலை நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு தொங்கு மக்களவை இல்லை ஆட்சி வந்து கவிழ்குது அப்படின்னா புதிதாக மக்களவை தேர்தலை நடத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட பதவிக்காலம் எவ்வளோ வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதன் பிறகு அமையும் புதிய மக்களவையின் பதவிக்காலம் முந்தைய மக்களவையின் மீதமுள்ள பதவிக்காலங்களுக்கு மட்டுமே இருக்கும். அதாவது ஸோ மொத்தமாக 5 வருஷம், 5 வருஷத்தில் 2 வருடங்கள் வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது மக்களவை வந்து சப்போஸ் தொங்கு மக்களவையாக மாறும்போது ஆட்சி கவிழ்க்கப்படுது. ஸோ ஆட்சி கவிழ்க்கும்போது புதிய தேர்தல் நடைபெறுது அப்படின்னா ஸோ புதிய மக்களை வந்து எத்தனை வருஷம் இருப்பாங்க அப்படின்னா 3 வருடங்கள் தான் ஆட்சியில் இருப்பாங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாநில சட்டப்பேரவைக்கு புதிதாக தேர்தல் நடைபெற்றால் ஏன் எப்படி நடைபெறும் அப்படின்னா ஒருவேளை குடியரசுத் தலைவர் ஆட்சி அந்த மாதிரி நடைபெறும் போது ஸோ மாநிலங்களில் அதுக்கப்புறம் தேர்தல் நடக்கும். ஸோ அப்படி தேர்தல் நடக்கும்போது புதிய பேரவையின் பதவிக்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா மக்களவையோட பதவிக்காலம் எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் இருக்கும். ஒரு சப்போஸ் சட்டப்பேரவை வந்து ஒரு 4 வருடங்கள் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது அப்படின்னா புதிய சட்டப்பேரவை வந்து எலெக்ஷன் நடந்து அதுக்கப்புறம் அவங்க வரும்போது ஒரு வருஷம் மட்டும்தான் அவங்க அந்த பதவியில் இருக்க முடியும். அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது சரத்தில் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை பற்றி விவரிக்கிறது? நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை பற்றி சொல்லக்கூடிய அரசியலமைப்பின் சரத்து எது? ஸோ இதுதான் வந்து நடப்பு நிகழ்வுகளாக கேட்கலாம். ஆர்டிகல் 83. ஆர்டிகல் 83 வந்து நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை பற்றி விவரிக்கிறது. அடுத்து இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது சரத்து மாநில சட்டமன்றத்தின் பதவிக்காலத்தை பற்றி விவரிக்கிறது? எத்தனையாவது சரத்து அப்படின்னா 172. இது மாநில சட்டமன்றத்தின் பதவிக்காலத்தை பற்றி விவரிக்கிறது. அடுத்து ஒரே நேரத்தில் தேர்தலை நடத்தக்கூடிய நாடுகளோட பட்டியல்கள் வந்து பார்க்கலாம். Germany, Japan, Indonesia, Philippines, Belgium, தென்னாப்பிரிக்கா மற்றும் ஸ்வீடன். ஸோ இந்த நாடுகளில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் தேர்தலை நடத்தக்கூடிய நாடுகள் Germany, Japan, Indonesia, Philippines, Belgium, தென்னாப்பிரிக்கா மற்றும் ஸ்வீடன். அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல். ஸோ அப்படி நடக்கும்போது ஜென்ரலாக என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது உங்களுக்கு குரூப் 2 அல்லது குரூப் 1 மெயின்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிர்வாக கவனச்சிதறல்களை குறைக்கும். அதாவது அடிக்கடி தேர்தலை நடத்தும். ஸோ நாட்டின் முழு கவனத்தையும் வீணடிப்பது குறையும். அரசியல் ஊழலுக்கு தீர்வு. அதாவது ஒவ்வொரு தேர்தலுக்கும் கணிசமான நிதி திரட்டப்பட வேண்டும் என்பதால் அடிக்கடி தேர்தல்கள் அரசியல் ஊழலுக்கு பங்களிக்கின்றன. ஸோ இது வந்து குறைக்கப்படும்.
நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தும். எப்படி அப்படின்னா, அனைத்து தேர்தல்களுக்கும் ஒரே வாக்காளர் பட்டியலை பயன்படுத்தினால் வாக்காளர் பட்டியலை புதுப்பிப்பதற்கும் பராமரிப்பதற்கும் கணிசமான நேரத்தையும் பணத்தையும் நம்ம மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறதா வந்து இந்த ஜென்ரலான அதோட நன்மைகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ இதிலிருந்து ஒரு கேள்வி நான் கேட்குறேன், இதுக்கு பதில் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய குழு வந்து எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஸோ இதுக்கு பதில் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் கீழே பதிவு பண்ணுங்கள். Thank you.
Okay friends, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். குரூப் 4க்கான ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெப்சைட்டில் ஃப்ரீயாக வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதில் கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா வீக்லி வந்து 1 or 2 test வந்து ஃப்ரீயாக ஆன்லைனில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த கேள்விகள் பார்த்திங்கன்னா பொது தமிழ் மற்றும் பொது அறிவியல், ஸோ இந்த இரண்டிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா 50 கேள்விகள் வந்து மிக முக்கியமான 50 கேள்விகள் வந்து கேட்கப்படும். ஸோ அது கூற்று காரணங்கள், ஸோ அந்த மாதிரியான கேள்விகள் தான் வந்து அதிகமாக இருக்கும்.